என்பிபி அரசை ஓடோடு துரத்த வேண்டும் என்ற ஒரு தொனியோடு விழித்திருக்கிறார் என்பதுதான் நாங்கள் கூறக்கூடிய விடயமாக இருக்கிறது. தமிழ் மக்களால் வெறுக்கப்பட்ட அந்த சிங்கள இன தலைவரை கொண்ட அந்த கட்சி வென்றிருக்கின்றது என்றால் மக்கள் எவ்வளவு தூரம் உங்கள் அனைவரின் மீதும் வெறுப்பில் இருக்கிறார்கள். இந்த தமிழ் அரசியல்வாதிகள் அனைவரும் தங்களுடைய சந்தர்ப்பத்துக்கேற்றவாறும் தங்களுடைய பிடிவாதத்துக்கேற்றவாறும் தன்னலத்துக்கேற்றவாறும் தங்களுடைய சட்டை பையை நிரப்புவதற்காகவும் பேரையும் புகழையும் சேகரிப்பதற்காகவும் மக்களுடைய வாழ்க்கையில் விளையாடுகிறீர்கள். என்பிபி கட்சியை தோற்கடிக்க வேண்டும், ஆனால் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கமே உங்களுக்கு யாருக்கும் இல்லை. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இலங்கையிலே ஒரு சில நாட்களுக்கு முன்பாக வந்து பத்திரிகைகளிலும் ஒவ்வொரு ஊடகங்களிலும் முதன்மை இடத்தை பிடித்த செய்தியாக திருமாவளவன், அதாவது தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். வந்து சென்றது, நின்றது, பேசியது அனைத்தையும் ஊடகங்கள் சரியாகவும் தெளிவுபடுத்தியும் குறைத்தும் பாராட்டியும் விமர்சித்தும் சில செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அது ஒரு புறம் இருக்க, அந்த செய்தி, அதாவது அந்த விழாவிலே அந்த பசுமை அந்த பசுமை தோட்டங்களை செய்கின்ற அந்த ஒரு நிறுவனம் திரு ஐங்கரநேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த நிறுவனத்தினுடைய ஒரு விழாவிலே கலந்து கொண்டிருந்தார். அந்த விழாவிலே பலர் பேசியிருந்தார்கள். அதிலே நாங்கள் குறிப்பிட்டு கூடுவதாக இருந்தால் நிலாந்தன் அவர்கள் ஊடகவியலாளர் மற்றும் ஒரு ஆசிரியர் என்று பார்க்கும் பன்முக திறமை கொண்ட அந்த ஆங்கில மொழியிலே சரளமாக பேசக்கூடிய விவாதிக்கக்கூடிய ஒருவர் அங்கே பேசியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கே அவருடைய பேசிய கருவை நாங்கள் வைத்து பார்க்கின்ற பொழுது, என்பிபி அரசை ஓடோடு துரத்த வேண்டும் என்ற ஒரு தொனியோடு விழித்திருக்கிறார் என்பதுதான் நாங்கள் கூறக்கூடிய விடயமாக இருக்கிறது. காரணம், இவ்வளவு காலம் அந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் பெறும் வரைக்கும் நீங்கள் எங்கே இருந்தீர்கள், எப்படி இருந்தீர்கள், உங்களுடைய ஒற்றுமையை என்னத்தை என்னவாயிற்று, ஏன் நீங்கள் ஒற்றுமைப்படவில்லை, அப்பொழுது கோமாவில் இருந்தீர்களா அல்லது அக்கறை இல்லாமல் இருந்தீர்களா, இப்பொழுதுதான் நீங்கள் அரசியலுக்குள் வந்திருக்கிறீர்களா, அல்லது இப்பொழுதுதான் மக்கள் பற்று ஏற்பட்டிருக்கிறதா, அல்லது இப்பொழுதுதான் ஒற்றுமை என்ற இரத்தம் உங்களுடைய உடலிலே ஓடிக்கொண்டிருக்கிறதா, அல்லது இப்பொழுதுதான் புலிகளோ புலிகளோட கட்டுப்பாடோ அவருடைய அவர்களுடைய அந்த ஆட்சி, அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக இருந்த ஒரு குறிப்பிட்ட முப்பது வருட ஆட்சி இப்பொழுதுதான் உங்களுக்கு ஞாபகத்திற்கு வந்திருக்கிறதா? எதற்காக நடிக்கிறீர்கள், எதற்காக பயப்படுகிறீர்கள்? உங்கள் ஒருவரிலே எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. என்பிபி அரசை விட அர்ஜுனாவினுடைய ஊசி கட்சி இருக்கிறது, தமிழரசு கட்சி இருக்கிறது, முன்னணி கட்சி இருக்கிறது, சங்க கட்சி இருக்கிறது, மங்க கட்சி இருக்கிறது, பான் கட்சி இருக்கிறது, இப்படி பல கட்சிகள், இபிடிபி இருக்கிறது, அப்படி பல கட்சிகள் இருந்தும் உங்களால் யாராலும் தனித்து நின்று அந்த என்பிபியை, அதுவும் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த தமிழ் மக்களால் வெறுக்கப்பட்ட அந்த சிங்கள இன தலைவரை கொண்ட அந்த கட்சி வென்றிருக்கின்றதென்றால் மக்கள் எவ்வளவு தூரம் உங்கள் அனைவரின் மீதும் வெறுப்பில் இருக்கிறார்கள் என்று வெறுத்திருக்கிறார்கள் என்பது மக்கள் தங்களுடைய வாக்கினூடாக செலுத்தியிருக்கிறார்கள். அதுவும் அனுராவையும் என்பி கட்சி என்பிபி கட்சியையும் அவர்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்பதை, அதாவது யாழ்ப்பாணத்திலே வென்ற அந்த மூன்று பேர், அந்த மூர்த்தி அவர்கள் மற்றும் ரஜீவன், இளங்குமரன், இவர்களுக்காக அந்த வாக்கை அளிக்கவில்லை. அவர்கள் அந்த பெரும்பான்மை இனமான ஏவிபியாக இருந்து என்பிபியாக இருக்கின்ற அந்த அமோக வெற்றியை இலங்கையிலே பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த கட்சியும் அந்த கட்சியின் தலைவனுக்காகத்தான் நம்பித்தான் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படியானால் உங்கள் அனைவரையும் வெறுத்திருக்கிறார்கள் மக்கள் என்றுதான் நாங்கள் கூட்டி கழித்து வகுத்து ஒரு முடிவிலே சமன் போட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிலாந்தன் அவர்களே, நீங்கள் ஒவ்வொரு தேசியத்தை பற்றி பேசியிருக்கிறீர்கள், ஒற்றுமையை பற்றி பேசியிருக்கிறீர்கள், பலவாறாக பல செவிகளை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வழங்கியிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கே தெரியவில்லையா, ஒரு தன்னலத்துக்காக, ஒரு பதவியை பிடிப்பதற்காக, வடமாகாண முதலமைச்சராக யாரோ ஒரு தமிழனை கொண்டு வருவதற்காகத்தான் நீங்கள் இவ்வளவு தூரம் பாடுபடுகின்றீர்கள். ஆனால் உங்களால் அந்த முன்னணி கட்சியிலே இணைந்து சங்க கட்சியோ சங்க கட்சியோடு சேர்ந்திருக்கின்றீர்கள். ஆனால் அந்த முன்னணி கட்சி, சங்க கட்சி இவற்றின் ஊடாக நீங்கள் இன்னொரு கட்சியில் இருக்கின்ற ஒருவரை உங்கள் உங்களால் வடமாகாண முதலமைச்சராக அமர்த்த வேண்டும் என்று கூற முடியுமா? நிச்சயமாக கூற முடியாது. யாரையும் கூற மாட்டீர்கள். ஆனால் உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களோ உங்களோடு இணைந்திருக்கின்றவர்களோ அவர்களை மாத்திரம்தான் உங்களால் விரல் காட்டி கூற முடியும். இது என்ன வெறும் தன்னலமாக கருதவில்லையா? உங்களுடைய மரியாதையும் உங்களுடைய படிப்பையும் எதற்காக விற்கிறீர்கள்? எதற்காக கூவி கூவி விற்கிறீர்கள்? இப்பொழுது முன்பு ஒவ்வொரு முறையும், அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடக்கின்ற பொழுது பிரிந்து நின்று ஒவ்வொருவரையும் காரை துப்பினீர்கள் ஒவ்வொருவரும். அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுதும் சற்று மாறி ஒரு சிலர் ஒன்று சேர்ந்தீர்கள். அடுத்து உள்ளூராட்சி தேர்தல் வரும்போது, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகின்ற பொழுது யாரை பிடிக்காதோ, யாரை பிடிக்கவில்லை எட்டப்பன் என்றீர்களோ, ஒட்டுக்குழுகின்றீர்களோ அவர்களோடு இணைந்து நிற்கிறீர்கள். அப்படியானால் உங்களுடைய கொள்கை என்ன? உங்களை நம்பி எப்படி மக்கள் வருவார்கள்? இந்த தமிழ் அரசியல்வாதிகள் அனைவரும் தங்களுடைய சந்தர்ப்பத்துக்கேற்றவாறும் தங்களுடைய பிடிவாதத்துக்கேற்றவாறும் தன்னலத்துக்கேற்றவாறும் தங்களுடைய சட்டை பையை நிரப்புவதற்காகவும் பேரையும் புகழையும் சேகரிப்பதற்காகவும் மக்களுடைய வாழ்க்கையில் விளையாடுகிறீர்கள். மக்களுடைய வாழ்க்கையில் விளையாடுகிறீர்கள், மக்களுடைய தன்மானத்தில் விளையாடுகிறீர்கள், மக்களின் உரிமையோடு விளையாடுகிறீர்கள். நீங்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் அனைத்தும் வெறும் வெற்று வேட்டு பேச்சு.
கடதாசியில் கூட எழுத முடியாத பேச்சாக இருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் இப்பொழுது ஒன்று சேர்ந்து நிற்பது, என்பிபி கட்சி உருவாகி கொண்டு வருகிறது, விட்டால் ஓங்கி விடுவார்கள் என்று நீங்களே கூறியிருக்கிறீர்கள் அந்த மேடையில். அப்படி பார்க்க போனால் அந்த என்பிபி கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கம், அந்த திட்டம், அந்த முனைப்பு உங்களுக்கு இருக்கின்றதே தவிர மக்களுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சரி, என்பிபி கட்சியையும் இணைத்து நாங்கள் அனைவரும் யாழ்ப்பாணத்திலே தமிழர்களாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த தேர்தலை முகம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை கொடுக்க இல்லை. என்பிபி கட்சியை தோற்கடிக்க வேண்டும், ஆனால் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கமே உங்களுக்கு யாருக்கும் இல்லை. ஸ்ரீதரனாக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், Selvam Adaikalanathan, Siddharthan, Suresh Premachandran, C V Vigneswaran, bar licence ஐயா அவர்கள், மணிவண்ணன், இப்படி பலரை நாங்கள் எடுத்து கூற முடியும். அங்கே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன், இவர்கள் அனைவரும், அர்ச்சுனா உட்பட அனைவரும் அதற்கு முண்டு கொடுப்பதற்காக ஒரு சில வெளிநாட்டிலிருந்து இலங்கையிலே முதலீடு செய்கின்ற பண முதலைகள். என்ன நோக்கம் உங்களுடைய நோக்கம்? நிச்சயமாக நீங்கள் வடமாகாணத்திற்கு நல்லொரு முதலமைச்சரை தேர்வு செய்ய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் என்பிபி கட்சியை அழைத்து, என்பிபி கட்சி தமிழ் பிரதிநிதிகளை அழைத்து, அனைத்து தமிழர்களும் ஒன்று சேர்ந்து நீங்கள் ஒரு முதலமைச்சரை உருவாக்கினால் உருவாக்க முடியுமே தவிர நீங்கள் என்பிபி கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் அனைவரும் ஒன்றிணைவீர்களாக இருந்தால் அங்கேயும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரும். இது சுமந்திரனுடைய ஆளா அல்லது ஸ்ரீதரனுடைய ஆளா என்றொரு கேள்வியும் வரும். அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய ஆளையா, செல்வம் அடைக்கலநாதன் ஆளா, அல்லது விக்னேஸ்வரனுடைய ஆளா, இந்த கேள்வி வரப்போகின்றது. பிரித்து பிரித்தாக எடுக்கப் போகின்றீர்கள் பதவியை. இல்லை, நீங்கள் செய்ய வேண்டிய உருப்படியான வேலை தமிழர் கட்சிகள் அனைவத்தும் ஒன்று சேர்வது அல்ல. நீங்கள் தமிழர்களாக ஒன்றிணையுங்கள். முதலிலே தமிழர்களாக, கட்சிகளாக அல்ல, தமிழர்களாக. அதாவது யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற வென்ற அந்த என்பிபி கட்சியிலே இருக்கின்ற பிரமுகர்கள், அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களையும் அழையுங்கள். தமிழர்களாக ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழ் தமிழர்களாக போட்டியிட்டு ஒருவரை தேர்வு செய்தீர்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வெல்வது உறுதி. இல்லையேல் உங்களுடைய நாடகம் இந்த வடமாகாண தேர்தல் முடிவடைந்ததன் பிற்பாடு ஒவ்வொருவரும் அடுத்த கட்சிக்கு தாவுவீர்கள் அல்லது வெளிநாடு செல்வீர்கள், ஏதாவது ஒன்றை செய்வீர்கள். மக்களை ஏமாற்றி ஏமாற்றாதீர்கள், மக்களுடைய வயிற்றில் அடிக்காதீர்கள். அந்த வயிற்றெரிச்சல் உங்களை மாத்திரமல்ல உங்கள் பரம்பரையே கொல்லும் என்பது உறுதி. விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுக்கு நல்ல பெயர் இருந்தது. அந்த பார் லைசன்ஸுக்கு உரிமத்துக்கு கையெழுத்திட்டதன் ஊடாக, அதனுடைய சிபார்சு செய்ததன் ஊடாக அவரையே ஒரு குடிகாரன், வெறிகாரனாக மாற்றிவிட்டார்கள். இப்படி உங்களுக்கு படித்த பண்பான ஒரு கூட்டம் உங்களுக்கும் ஆதரவு இருக்கிறது. தயவு செய்து உங்களுடைய முகத்தில் மற்றவர்களையும் மக்களையும் உமிழ்ந்து விட வைக்காதீர்கள். நன்றி, வணக்கம். இலங்கையில் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.